அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இதே செவ்வாய்க்கிழமை நாள்லேயே முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அந்த 9ங்கிற எண் இன்னைக்கு இந்த தேதியிலையும் இருக்குது, அடுத்து வருடத்துலையும் இருக்குது. தேதியில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பங்குனி மாதத்தின் 18ஆம் தேதியாச்சா. இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்து வருடத்தில் இந்த 2025ங்கிறத நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ன்னு வந்து கிடச்சிரும். செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் அந்த தேதியிலே வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்குரிய வளர்ப்பிறை சதுர்த்தியும் இருக்குது. இந்த வளர்ப்பிறை சதுர்த்திங்கிறது வற்றாத வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் முருகப்பெருமானுக்கு உரிய அந்த கிழமையில விநாயகர் பெருமானுக்கு உரிய இந்த திதி வர்றது விசேஷம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியை அங்காரக சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வந்து போட்டிருக்கிறேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதீத பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இன்றைக்கி காலையில் 9 மிளகு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அதே இன்றைக்கி இரவு 10 மணிக்குள்ளே யார் செஞ்சாலும் நிச்சயமாக உங்கள் வீட்டில் தாறுமாறான பணவரவு வந்து ஏற்படும். அதுவும் வந்து இது மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது இல்லையா? இந்த நாளில் பணவரவுக்காக நம்ம அந்த பரிகாரத்தை செய்யும்போது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் நோட்டை கையில் வச்சுக்கிட்டு ஒரு வார்த்தையை 9 முறை மட்டும் சொல்ல சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா முதல் தேதி என்று செய்யக்கூடிய பரிகாரம் தான். இதை செய்வதன் மூலமாகவும் மாதம் முழுக்க நமக்கு பண வரவில் எந்த ஒரு தடைகளும் இருக்காது, கையில் தாராளமாக பணம் புரளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த ஏலக்காய் பரிகாரம் இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் சொல்லி நிறைய பேர்த்துக்கு அற்புதமான பலன்களை கொடுத்த பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா மாதத்தின் முதல் தேதி என்று செய்யக்கூடிய பரிகாரம் தான். மேலும் அதில் சொல்லியிருக்கக்கூடிய சேர்க்கை இந்த நாளில் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக அபரிமிதமான பணவரவு ஏற்படும். இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா 9 நாட்களுக்குள்ள நம்பவே முடியாத அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்து பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயம் வந்து பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம் தான். ஏன்னா மாதத்தின் முதல் தேதியில் வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம பணம் சேர்வதற்காக செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் பணவரவுக்காக நம்ம இந்த பரிகாரம் செஞ்சோம்னா வீட்டில் வந்து பணம் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக உழைக்காமல் கால் மேலே கால் போட்டு படுத்துகிட்டே இருங்க, உங்களை தேடி பணம் வரும் அப்படின்னுட்டு நம்மளுடைய வீடியோக்களில் எந்த இடத்துலையுமே அந்த மாதிரி வந்து சொன்னதே கிடையாது. ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் அந்த மாதிரி கேட்குறீங்க, உழைச்சாதான் பணம் வரும், உழைச்சாதான் பணம் வரும்னு. கண்டிப்பாக உழைச்சாதான் வந்து பணம் வரும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் ஒரு சிலருக்கு உழைக்கிற காசே வந்து கையில் தங்கறதில்ல. அதை தாண்டி வீண் விரைய செலவுகள், அதாவது மருத்துவ செலவாகிறது, இல்லை வேறு யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துறது, அல்லது திருடு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏற்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா இது போல் இடையூறுகள் எல்லாம் வராமல் உங்களுக்கான பணம் வந்து அதிகமாக வரும். மேலும் வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறது, மேலும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி அதிகமான பணவரவுக்கு என்னென்னவெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் வந்து நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகரிக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம், நீங்கள் எப்பவும் போல் உழைங்க. கூடவே இது போல் ஒரு சில சில மெத்தட்ஸையும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம் நீங்குவதை நீங்களே வந்து லைவாக வந்து உணர்வீங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்லணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது, நீங்களே வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இது எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய 8 to 9 இந்த நேரத்தில் தான் நம்ம செய்யணும். இதை வந்து செவ்வாய் ஹோரையில் செஞ்சோம் அப்படின்னாவே போதும். செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் செவ்வாய் ஓரை வரும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் கடன் பிரச்சனை தீர்வதற்காக நான் மதியம் 1லேருந்து 1:30 அந்த செவ்வாய் ஓரையை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதனால தான் இந்த பரிகாரத்தை வந்து இரவு 8 to 9 மணிக்கு வந்து செய்ய சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 1 மணி நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேக்ஸிமம் இந்த டைமுக்குள்ளேயே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த டைம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி 999 சேர்க்கைக்கு உண்டான போர்ட்டல் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நீங்கள் இரவு ஒரு 10 மணிக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுட்டாவது இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 ரூபாய் நாணயம் தான் தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் எதுக்குமே ஒரு ஆரம்பம் அப்படின்னு பார்க்கும்போது 1 தான். அந்த 1 தான் 10 ஆகும், 100 ஆகும், கோடியாகும். அதனால் இந்த 1 ரூபாய் நாணயமே நமக்கு போதுமானதாக இருக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு இதில் எழுதுவதற்கு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 1 ரூபாய் நாணயத்தில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. இந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முடிவில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் மாதத்தின் முதல் நாளே இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக மாதம் முழுக்க பணவரவில் எந்த ஒரு தடைகளும் நமக்கு ஏற்படாது, அபரிமிதமான செல்வம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே நம்மளுடைய காலம் முடியிற வரைக்கும் பணம் வேணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த சிம்பிளை வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து இது எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லணும். 4 திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் அளவுக்கு அதிகமாக செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு சொல்லுங்கள். நிறைய பணம் இருக்கிற மாதிரி சொல்லுங்கள். நிறைய பணம் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கண்களை மூடி கற்பனையும் பண்ணி பாருங்கள். இந்த 1 ரூபா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆயிரும். அதன் பிறகு இந்த 1 ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் நல்லா ஆழமாக தோண்டி மறைச்சி வச்சுருங்க. சாதாரணமாகவே துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே ஏதோ ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ போட்டு வச்சோம்னாவே அபரிமிதமான பணம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அவருக்கு உரிய எண்ணான 9ங்கிற சேர்க்கையும் இன்றைக்கி இருக்குது. கிருத்திகை, sevvaikilamai, April முதல் நாள் இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த துவரம் பருப்பில் நம்ம 1 ரூபாயை வைக்கிறது மிக சிறந்த பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். இதை வந்து எடுக்கணுமா மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான அவசியமே கிடையாது. நீங்கள் பருப்பு தீர தீர மறுபடியும் வாங்கி வாங்கி அது மேலேயே வந்து போட்டுட்ருக்கலாம். எப்போவாவது அதை க்ளீன் பண்ணணும் அந்த டப்பாவை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் நீங்கள் மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். இல்லைன்னா அதே நாணயத்தில் திரும்பவும் இதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த சிம்பிளை பயன்படுத்தி மறுபடியும் அதே துவரம்பருப்புக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இது எப்போதுமே துவரம்பருப்பு டப்பாவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிச்சயமாக பணவரவில் அதிரடியான மாற்றங்கள் வந்து ஏற்படும். வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.